விதைகள் இயக்கம் இது மண்ணிற்கு மக்களுக்குமான விதைகளின் குரல். தேமுதிகவினுடைய வாக்குகள் யாருக்கு போகிறது, உண்மையாகவே அவர்களுக்கு வாக்கு சதவிகிதம் இருக்கிறதா என்பதை ஒரு சிறிய கருத்து கணிப்பின் மூலமாக இந்த காணொலியில நாம இன்னைக்கு பேச போகிறோம். இது வரைக்கும் நம்முடைய யூடியூப் சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்திருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க அந்த பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நாம போடக்கூடிய வீடியோக்கள் உடனடியாக உங்களை வந்து சேரும். தேமுதிக திமுக கூட்டணியில சேரும்னு யாருமே எதிர்பார்க்கலீங்க. உண்மை அதுதான். இது வந்து மிகப்பெரிய ஒரு யூட்டனாக இருக்கிறது. ஏன்னா இந்த திமுகவை எதிர்த்துதான் தேமுதிக என்ற ஒரு கட்சியை கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் வந்து ஆரம்பிச்சாரு. அவர் உயிரோடு இருந்த வரைக்கும், ஏன் பிரேமலதா அன்னையார் அவர்கள் இருந்த வரைக்குமே கூட, நல்ல ஒரு தெளிவான மனநிலையில் இருந்த வரைக்குமே கூட திமுகவுடன் அவர்கள் வந்து கூட்டணி அமைக்கவில்லை. கூட்டணி அமைக்காமல் தான் கிட்டத்தட்ட இருபது ஆண்டுகளாக அவர்கள் இருந்து வந்தார்கள். இன்றைக்கு பல நெருக்கடியினாலும் பல சலுகைகளினாலும் இன்றைக்கு அப்படியே ஒரு யூட்டனை போட்டு திமுகவுல இணைஞ்சிருக்கிறாங்க. இது ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியை எல்லாருக்குமே தந்திருக்கும். அதே போலதான் எங்களுக்கும் ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி தான் இருந்தது. ஏன்னா இவங்க வந்து ரெண்டு பக்கமும் பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்றத நம்ம தொடர்ச்சியாக சொல்லிக்கிட்டு வந்தோம். இது ரெண்டு பக்கமும் பேரம் பேசுறாங்கன்னு. ஆனா நாங்க என்ன உறுதியா நம்பணும்னாக்க, கேப்டன் விஜயகாந்த் அவர்களுடைய கொள்கையை பிரேமலதா அவர்கள் மீற மாட்டார்கள் நாங்கள் உறுதியா நம்பினதால இது கொஞ்சம் ஷாக்கிங் தான். சரி, இதுல ஃபீல்ட் ரிப்போர்ட் என்ன சொல்லுது அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா இரண்டு நாட்கள் தான் ஆகுது அவங்க கூட்டணியில இணைஞ்சு, அதனால நாங்க எங்களால பெரிய சாம்பிள்ஸ் கலெக்ட் பண்ண முடியல. ஒரு ஃபைவ் தௌசண்ட் சாம்பிள்ஸ் மட்டும் தான் எங்களால கலெக்ட் பண்ண முடிஞ்சது. அந்த ஐயாயிரம் பேர்கிட்ட நடத்தின அந்த கருத்து கணிப்புல, ஒரு சின்ன கருத்து கணிப்பு தான் வச்சுக்கோங்களேன், அந்த ஐயாயிரம் பேர்கிட்ட நடத்தின கருத்து கணிப்புல எங்களுக்கு கிடைச்ச அந்த தகவல்கள்னு இருக்குல்ல, அது வந்து மிகப்பெரிய ஷாக்கிங்கை கொடுத்துருச்சு எங்களுக்கு. உண்மையாகவே இது இந்த ரிசல்ட்டை நான் சொல்றேன், அதுக்கப்புறம் நீங்களே சொல்லுங்க. எங்களால வந்து ரொம்ப அதிக சாம்பிள்ஸ் நான் இப்போ சொல்றேன், ரொம்ப அதிகமான சாம்பிள்ஸ் கலெக்ட் பண்ண முடியல. ஃபைவ் தௌசண்ட் சாம்பிள்ஸ் மட்டும் தான் கலெக்ட் பண்ண முடிஞ்சது. இந்த ஃபைவ் தௌசண்ட் சாம்பிள்ஸ்ல எங்களுக்கு அந்த ரிசல்ட் டைரக்டா போய் எல்லாமே வள வளன்னு பேசாம, சரிங்களா? என்ன கேள்வி முன்வைத்து நாங்க இந்த சர்வே எடுத்தோன்றத முதல்ல நான் சொல்லிடுறேன். தேமுதிகவினுடைய ஓட்டு யாருக்கு போக போகிறது, யார் வாங்குவா அப்படின்றதுதான் இந்த சர்வே ரிப்போர்ட். அது மட்டும் இல்லாம ஒரு பனிரெண்டு தேமுதிகவினுடைய கட்சிக்காரர்கள் இருக்காங்களே, பொறுப்புல இருக்காங்களே, ஒரு பனிரெண்டு பேர்கிட்ட நான் தனிப்பட்ட முறையில பேசுனதை வச்சோம். ஏன்னா எங்க மாமாவும் தேமுதிகவுல ஒரு பொறுப்புல இருக்கிறாரு, அதனால அவர்கிட்ட பேசுனதை வச்சியும் இந்த ஐயாயிரம் சாம்பிள்ஸ் வச்சியும் தான் இந்த கேள்வியை முன் வச்சுதான் தேமுதிகவினுடைய ஓட்டு யாருக்கு போகிறது, தேமுதிகவுக்கே விழுமா அப்படின்றத முன் வச்சுதான் நாம இந்த சின்ன கருத்து கணிப்பை நம்முடைய நண்பருடைய தனியார் நிறுவனம் தான் எடுத்தது. அதுல வந்து டிவிகே தான் முதல் இடத்துல இருக்கு. கிட்டத்தட்ட அந்த ஐயாயிரம் பேர்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு பேர், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு பேரு எங்க ஓட்டு விஜய்க்கு. அவங்க என்ன சொல்றாங்கனாக்க, தேமுதிகவுக்கு நாங்க ஓட்டு போட மாட்டாங்க, அவங்க வந்து திமுக கூட கூட்டணி வச்சுட்டாங்க, எங்க ஓட்டு அவங்களுக்கு இல்ல, நாங்க விஜய்க்கு தான் போட போறோம், தேமுதிக தேமுதிகவுக்கு நாங்க போட மாட்டோம், திமுக தோக்கடிக்கு நாங்க விஜய்க்கு போட போறோம்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு பேரு டிவிகேவுக்கு ஆதரவாக இந்த கருத்து கணிப்புல சொல்லியிருக்காங்க. அடுத்து ஏடிஎம்கே, ஏடிஎம்கே ரெண்டாவது இடத்துல இருக்கு. இந்த தேமுதிகவுடைய ஓட்டை உடைச்சி எடுக்கிறதுல ரெண்டாவது இடத்துல இருக்கு. கிட்டத்தட்ட ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி எட்டு பேர், எப்படி ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி எட்டு பேரு அதிமுகவுக்கு ஆதரவாக சொல்லியிருக்காங்க. எங்க ஓட்டு தேமுதிக இருக்கிற கூட்டணிக்குள்ள தேமுதிகவுக்குள்ள எங்க ஓட்டு அதிமுகவுக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி எட்டு பேரு இங்க அந்த ஐயாயிரம் பேர் சாம்பிள்ல அவங்க சொல்லியிருக்கிறாங்க எங்க ஓட்டு அதிமுகவுக்கு தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதற்கான காரணத்தை நான் பின்னாடி முதல்ல விளக்கிறேன். அடுத்ததாக தேமுதிகவுக்கு ஆயிரத்தி பனிரெண்டு பேர் சொல்லியிருக்காங்க. நாங்க தேமுதிகவுக்கு தாங்க ஓட்டு போடுவோம், என்ன ஆனாலும் பரவாயில்லைங்க, நாங்க தேமுதிகவுக்கு தாங்க ஓட்டு போடுவோம் அப்படின்னு சொன்னது வந்து ஆயிரத்தி பனிரெண்டு பேர். இதுல இன்னொரு ஷாக்கிங்கான நியூஸ் என்னன்னா நூத்தி எட்டு பேர் என்டிகேக்கு சொல்லியிருக்காங்க. என்டிகேக்கு நூத்தி எட்டு பேர் எங்க ஓட்டு அண்ணன் சீமானுக்கு தான் அப்படின்னு சொல்லி நூத்தி எட்டு பேரு என்டிகேக்கு சொல்லியிருக்காங்க. இதுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு பேர் விஜய்க்கு நாங்க வாக்களிப்போம்னு சொன்னாங்கல்ல, அவங்களுடைய மனநிலை என்னன்னாக்க, இவரும் நடிகர், ஏன்னா இந்த கேப்டன் விஜயகாந்த் அவருடைய ஃபேன் பேஸ் தான் அந்த நடிகர் என்ற பட்டாளங்கள் தான் அவருடைய கட்சியினுடைய ஓட்டு வங்கி. விஜயும் நடிகர், இவருக்கும் அதே சேம் ஃபேன் பேஸ் தான். அப்போ அந்த ரசிகர்களுடைய மனநிலை எப்பவுமே அந்த ரசிகர் மனப்பான்மையிலிருந்து எப்பவுமே மாறாது. அப்போ இவர்கள் வந்து விஜயகாந்த் இல்லைன்னா விஜய், விஜயகாந்த் விஜய், இந்த ரைமிங் ஒரு காரணம். இன்னொன்று இவரும் நடிகர் இவரும் நடிகர், இந்த ஒரு அனுதாபம். அது மட்டும் இல்லாம விஜய் தாங்க இப்போதைக்கு ட்ரெண்டிங்காகவும் இருக்கிறாங்க. திமுகவை எதிர்த்து இவங்களை தாங்க தோற்கடிக்க முடியும், டிவிகேவா டிஎம்கேவா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த ரசிகர் பட்டாளம், அந்த ரசிகர் பட்டாளத்தை ஆதரிப்பதுல எந்த விதமான பெரிய வித்தியாசமும் கிடையாது. அதனால விஜய்க்கு வந்து கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு பேரு விஜய்க்கு ஆதரவாக சொல்லியிருக்காங்க, எங்க ஓட்டு தேமுதிகவுக்கு இல்ல, நாங்க விஜய்க்கு தான் போடுவோம்னு. அதே மாதிரி அதிமுகவுக்கு அதிமுகவுக்கு ஏங்க நீங்க போடுவீங்க, தேமுதிகவுல இருந்து நீங்க ஏங்க அதிமுகவுக்கு போடுவீங்க அப்படின்னு கேட்டதுக்கு அவர்கள் சொல்லக்கூடிய பதில், இவ்வளவு நாள் அதிமுக கூட தான் கூட்டணியில இருந்தாங்க, ஆஹ் இவ்வளவு நாள் அதிமுக கூட தான் கூட்டணியில இருந்தாங்க, கடைசி வரைக்குமே அதிமுக கூட தான் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்லாம திமுகவை தோக்கடிக்கணுங்க, திமுகவை தோக்கடிக்கணும். அப்போ திமுகவை யாரால தோக்கடிக்க முடியும், அதற்கான கட்டமைப்பு ஸ்ட்ரக்சர் யாருக்கிட்ட இருக்குன்னா அதிமுக கிட்ட இருக்கு. அதனால நாங்க அதிமுகவுக்கு ஓட்டு போட போறோம். எவ்வளவு நாள் கேப்டன் கட்சி வந்து அதிமுக கூட கூட்டணியில இருந்துச்சு, அதிமுக விட்டு வெளியில போனாலும் பாஜக கூட கூட்டணி வச்சிருக்கு, அமமுக கூட கூட்டணி வச்சிருக்கு, ஆனா திமுக கூட கூட்டணி வைக்கல இல்ல. இது உண்மையாவே எங்களுக்கு அதிர்ச்சிங்க. திமுக கூட இவங்க கூட்டணி சேர்ந்தது எங்களுக்கு பிடிக்கல, அதனால நாங்க அதிமுகவுக்கு தான் ஓட்டு போடுவோம்னு சொல்லிட்டு ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி எட்டு பேரு அதிமுகவுக்கு ஆதரவாக ஓட்டு போடுவோம்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் தேமுதிகவுக்கு எத்தனை பேர்னா ஆயிரத்தி பன்னிரெண்டு பேர். எஸ், ஆயிரத்தி பன்னிரெண்டு பேர் தேமுதிகவுக்கு. நாங்க என்னதான் ஆனாலும் தேமுதிக தாங்க ஓட்டு போடுவோம், எங்க கேப்டன் கட்சிங்க, எங்க கேப்டன் வளர்த்தெடுத்த கட்சிங்க, அவர் எங்க சொல்றாங்களோ அங்க போடுவோம், அந்நியார் எங்க சொல்றாங்களோ அங்க ஓட்டு போடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆயிரத்தி பன்னிரெண்டு பேர் இந்த கருத்தை முன் வச்சு ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. ஒரு நூத்தி எட்டு பேர் வந்து நாம் தமிழர் கட்சிக்கு, ஆமா நூத்தி எட்டு பேர் வந்து நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. அவங்கள்ட்ட பேசும்போது அவங்க என்ன சொல்றாங்கன்னாக்க, அண்ணன் தான் எப்பவுமே ஒரே இதுல இருக்காரு, யாரு கூடயும் கூட்டணி இல்லைன்னு சொல்றாரு. அவர் எவ்வளவு இத்தனை வருஷம் தனியா இருந்துட்டாரு, இப்ப வரைக்குமே அவர் எத்தனையோ தடவை தோத்தால் கூட இன்றைக்கு வரைக்கும் நான் யாரு கூடயும் கூட்டணி இல்லை, திராவிட கட்சிகளோடு கூட்டணி கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் சோலோவா சிங்கிளா நின்று சண்டை போடுறாருங்க. இவங்க இவருடைய கொள்கை எங்களுக்கு பிடிச்சிருங்க, அவர் தனியா நிக்கிறாருங்க, அவர் பேச்சு எங்களுக்கு பிடிச்சிருக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு நாம் தமிழர் சீமானண்ணன் அவர்களுக்கு நூத்தி எட்டு பேரு ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. இதுதான் இதனுடைய அந்த கருத்து கணிப்பினுடைய சாராம்சம், இதனுடைய பின்னணி ஆதரவு தெரிவிச்சவங்க. நான் மீண்டும் சொல்றேன், இது பெரிய அளவிலான சாம்பிள்ஸ் நம்ம கலெக்ட் பண்ணல. ஏன்னா இந்த குறுகிய காலகட்டத்துல ஒரு ஃபைவ் தௌசண்ட் சாம்பிள்ஸ் தான் நம்மளால கலெக்ட் பண்ண முடிஞ்சது. எது எப்படியோ திமுக கூட தேமுதிக கூட்டணி வைத்ததால் மிகப்பெரிய பாதிப்பை தேமுதிக சந்திக்க போகிறது என்பது மட்டும் உறுதியாகிவிட்டது. கேப்டன் தொண்டர்கள் மத்தியிலேயே மிகப்பெரிய பிளவு ஏற்பட்டிருக்கிறது, அவர்களே விரும்பல. அப்புறம் நான் சொன்னேன்ல, ஒரு பனிரெண்டு கட்சியில பொறுப்புல இருக்கக்கூடிய, ரொம்ப பெரிய பொறுப்புலாம் கிடையாது, ஆஹ் அந்த ஒன்றிய அளவுல பொறுப்புல இருக்கக்கூடியவர்கள், அப்புறம் வந்து அந்த கிளைக்கழக செயலர், அந்த அளவுல தான் ஒரு பன்னிரெண்டு பேர்கிட்ட நாம பர்சனலா கால் பண்ணி கேட்டப்போ அந்த பனிரெண்டு பேர்ல பத்து பேரு என்ன சொல்றாங்கனாக்க, இது தப்பான முடிவுங்க, அந்நியார் வந்து இந்த முடிவை எடுப்பாங்கன்னு நாங்க எதிர்பார்க்கவே இல்லை, உண்மையாலுமே எங்களுக்கே அதிர்ச்சியா இருக்குங்க, ஏன் அவங்க இந்த முடிவை எடுத்தாங்கன்னு எங்களுக்கு தெரியல, நாங்க இவ்வளவு நாள் அதிமுக கூட தான் அந்த கூட்டணியில தான் இருந்தோம், எங்க தொண்டர்கள்லாம் நல்லா ஜெல் ஆயிட்டாங்க, மாமா மச்சான்ற அளவு பழகுற அளவுக்கு நாங்க இருந்துட்டோம், அதனால எங்களை அவங்களுக்கு தெரியும், அவங்களை எங்களுக்கு தெரியும், எங்க போய் ஓட்டு கேட்கணும்னு தெரியும், இந்த அளவுக்கு நாங்க பழகிட்டோம். திடீர்னு இத்தனை வருஷமா திட்டிக்கிட்டு இருந்த திமுக காரங்க கூட போயிட்டு கடைசியில கொண்டு போய் அவங்க கூட போய் வேலை செய்யினாக்க அவனுக்கு எனக்கும் கடந்த பத்து இருபது வருஷமா வெட்டு குத்து வாய்க்கா வரப்பு தகராறு இருக்கு, இந்த தேர்தலில் எங்களுக்கு சண்டை இவ்வளவு வந்திருக்குது, திடீர்னு போய் அவங்ககிட்ட எப்படிங்க நான் போய் அண்ணன் தண்ணி புழங்க முடியும், எப்படிங்க அவங்க கூட முகம் கொடுத்து பேச முடியும், எப்படிங்க பல்ல காட்டி சிரிச்சுட்டு போய் பேச முடியும் அப்படின்னு அந்த நிர்வாகிகள் கேட்கறாங்க. உண்மைதானே? இருபது வருஷமா திமுகவுக்கும் தேமுதிகவுக்கும் இருக்கிற சண்டை அது வந்து தலைமைக்கு மட்டும்தான் இருக்கும். தலைமை டக்குன்னு சமாதானம் ஆயிடுவான், ஆனா கீழே வெட்டு குத்து வரைக்கும் போனவன் அவன் எப்படி சமாதானமாவான்? கேப்டன் விஜயகாந்த குடிகாரன்னு கட்டமைச்சதே திமுக தானே. சந்திரசேகர் மூலமாக ஒரு புதிய கட்சியை தொடங்கி, எப்படி தேமுதிக எம்எல்ஏவாக இருந்த சந்திரசேகர் மூலமாக ஒரு புதிய கட்சியை தொடங்கி தேமுதிக எம்எல்ஏக்களை உடைச்சி எடுத்துட்டு போயிட்டு அப்புறம் அந்த கட்சியை கலைச்சி அதை வந்து திமுக கூட இணைச்சி அந்த சந்திரசேகர் இப்ப ஈரோடு கிழக்குல எம்எல்ஏவா இருக்கிறாருல்ல. அப்போ தேமுதிகன்ற கட்சியை உடைச்சது யாரு? திமுக தானே. அங்க உடைச்சதால தானே கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் அப்போ உடைஞ்சு போன மனுஷன் கடைசி வரைக்கும் எந்திரிக்காம போனாரு. குடியாரன் குடியாரன் சொல்லிட்டு வடிவேல வச்சு தமிழ்நாடு முழுக்க பிரச்சாரம் பண்ணது திமுக தானே.
இவ்வளவு கேள்வியில அந்த கட்சி நிர்வாகிகள் குமுறுறாங்க. தலைமை இந்த மாதிரி முடிவு எடுத்துருச்சு, நாங்க எப்படிங்க போய் பல்ல காட்டிட்டு நிக்க முடியும்? இருபது வருஷம் அவங்க கூட சண்டை போட்டுட்டு இருந்திருக்கோமே, எங்க கேப்டனை தப்பா பேசினான்னு சொல்லிட்டு அவங்க கூட சட்டையை பிடிச்சி அடிக்காத குறையா நாங்க சண்டை போட்டு இருந்தோமே, இப்ப திடீர்னு போய் பல்ல காட்டிட்டு அவன் முன்னாடி போய் நாங்க எப்படிங்க நிக்கிறதுன்னு கீழே தொண்டன் கேட்கறான். மேல நிர்வாகிகள் தலைமை வந்து ஈஸியா ஜெல்லாயிடுவாங்க. ஒண்ணு இல்ல, ஏதாவது ஒரு கல்யாணத்துக்கு போறாங்கன்னா கையை குலுக்கி குலுக்கிட்டு எப்படி இருக்கீங்க, ஹாப்பியா இருக்கீங்களா, சந்தோஷமா இருக்கீங்களா, ஆஹ் எங்களை வந்து அரசியல் ரீதியாக தான் நாங்கள் எதிரி, தனிப்பட்ட ரீதியில எங்களுக்கு நட்பு உண்டு அப்படின்னு சொல்லிட்டு தலைவர்கள் எளிதில் கடந்து போயிடுவாங்க. ஆனா அந்த தலைவர்களுக்காக களத்துல சண்டை செய்த அந்த தொண்டர்கள் இருக்காங்கல்ல, அந்த தொண்டர்கள் எப்படி சீக்கிரம் போய் ஜெல்லாக முடியும்? வழக்குகள் இருக்கும், அவன் வாபஸ் வாங்குவானா? வழக்கு போட்டவனுக்கு கிட்ட இவன் போய் பல்ல காட்டிட்டு நிக்க முடியுமா? இப்படி இவ்வளவு கேள்விகள் இருக்கிறது. ஒரு முரண்பாடுகளினுடைய மூட்டையாக இன்றைக்கு திமுக கூட்டணி இருக்கிறது என்பதுதான் இதன் மூலமாக நமக்கு வெட்ட வெளிச்சமாகிறது. அது மட்டும் இல்லாம தேமுதிகவினுடைய அழிவு காலம் ஆரம்பித்து விட்டதாக தான் நம்ம இப்ப உணர்த்துது இந்த செய்திகள்லாம். ஏற்கனவே அதல பாதாளத்துல இருக்கு, ஒரு பர்சன்ட் கூட ஓட்டு கிடையாது. கடைசி தேர்தலில் அவங்க வாங்கிய வாட்டு ஓட்டுகள் எல்லாமே ஒரு பர்சன்ட்டுக்கு கீழே தான். அது இந்த தேர்தலில் கொஞ்சம் அதிகரிக்கலாம் அல்லது இன்னும் குறையலாம். ஆனால் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு தேமுதிகவுக்கு இருக்குதானா அது மிகப்பெரிய சந்தேகத்தை தான் எழுப்பி விட்டுருக்கு. இதுதான் இந்த சிறிய கருத்து கணிப்பினுடைய சாராம்சம். களத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு பிறகு அதனுடைய எதிரொலி எப்படி இருக்குன்றதை நாம லைவ்ல நேரடியாக பார்க்கலாம். நன்றி.